என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்ற பாடலை பாடியவர் பாரதியார். தமிழ் எழுத்துகள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாக அமைந்துள்ளன. வலஞ்சுழி. தோன்றுவது முதல் உதிர்வது வரை பூவில் காணப்படும் நிலைகள் எத்தனை? ஏழு. தமிழுக்கு டேஸ் என்னும் சிறப்பு பெயர் உண்டு. முத்தமிழ். தமிழ் கவிதை வடிவங்கள் எவை? துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். ஆழ அமைக்கு முகைக்கினும் ஆழ் கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்னும் பாடலை பாடியவர் ஔவையார். கடல் நீர் முகந்த கமழ்சூழ் எழிலி என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கார் நாற்பது. நெடு வெள்ளூசி நெடு வசி பரந்த வடு என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பதிற்றுப்பத்து. தினையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்னும் பாடலை பாடியவர் கபிலர். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஐந்து. குறில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு ரெண்டு மாத்திரை. ஆய்த எழுத்து ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை.